உலகம் இறைவனின் சந்தை மடம், வருவோரும் போவோரும் தங்குமிடம். இதுவல்ல நமக்கே சொந்த இடம், அங்கே இருக்குது வேறு புதிய இடம், புதிய இடம். உலகம் இறைவனின் சந்தை மடம். கருவூரில் இருந்தே புறப்படுவான், கொஞ்சம் களைப்பாற இங்கே தங்கிடுவான். உறவோடு உரிமையும் கொண்டாடுவான், அவன் ஒருவருக்கும் சொல்லாமல் ஓடிடுவான். உலகம் இறைவனின் சந்தை மடம். இருப்பவன் இங்கே நிலைப்பதில்லை, சென்றவன் யாரும் திரும்பவில்லை. மறுப்பவன் இதனை யாரும் இல்லை, மனதில் ஆசைகள் மட்டும் குறைவதில்லை. உலகம் இறைவனின் சந்தை மடம். தொடரும் கதை ஒரு நாள் முடிந்துவிடும், அந்த தூயோனின் தீர்ப்பு இது காட்டிவிடும். முன்னோர்கள் நடந்தே சென்ற இடம், இதை புரிந்தாலே அறிவு தெளிந்துவிடும். உலகம் இறைவனின் சந்தை மடம், வருவோரும் போவோரும் தங்குமிடம். இப்படித்தான் மனுஷ பயலுடைய வாழ்க்கை. நடராஜு, ஒண்ணு கேட்கட்டுமா உங்கள்கிட்ட?
சொல்லுங்க, தாராளமா கேளுங்க.
இங்க கூடியிருக்க கூட்டம் இதுல எத்தனை பேர் இருப்பாங்கன்னு ஒண்ணு சொல்ல முடியுமா?
இருங்க, அந்த கோயிலுக்குள்ள இருந்து எண்ணிட்டு வரவா?
இல்ல கோயிலுக்கு அங்கிட்டு அந்த வீடு ஒன்று இருக்கு, அதுல திறந்து எண்ணிட்டு வா. முகர கட்டையா சும்மா ஒரு குத்துமதிப்பா சொல்லியா?
ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் இருப்பாங்க.
ஐநூறுரூவா ஆயிரமா ஐயாயிரமே கூட இருக்கட்டுமே, அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. இங்க இருக்க எல்லாருக்கும், மேடையில் இருக்க நமக்கும், மேடைக்கு உள்ள இருக்க கலைஞர்கள் அவ்வளோ பேருக்குமே ஒரு விஷயம் நல்லா தெரியும்.
அது என்ன விஷயம்?
கண்டிப்பா நம்ம ஊரா சாக போறோம்னு தெரியும்.
உறுதி.
இது யாராவது மறுத்து பேச முடியுமா?
முடியாது.
இல்லை இல்லை நான் சாக மாட்டேன், நான் கல்ப ஒரு காலம் வாழுவேன் சொல்ல முடியுமா? எல்லாம் ஜாத்தம் போகும். என்ன கொஞ்சம் முன்ன பின்ன அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
முதல் பஸ்ஸுக்கு நான் போனால் ரெண்டாவது பஸ்ஸுக்கு நீ வரப்போற.
ஆமாம், எட்டு மணி பஸ்ஸை விட்டோம்னா அப்புறம் ஒம்பது மணி பஸ்ஸை பிடிச்சிட முடியாது.
பத்து மணி பஸ்ஸுக்குள்ள எல்லாரும் வந்துடுவாங்க, வந்து சேரணும்.
கடைசி வண்டிக்குள்ள எல்லாரும் வந்துடுவாங்க.
இதுல என்னன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற அவ்வளவு பேருக்குமே ஒரு விஷயம் தெரியவே தெரியாது.
நீங்கள் ஒரு பெரிய அறிவாளி, நீங்கள் இந்த வார்த்தை சொல்லலாமா?
ம் ஏன்
இந்த உலகத்தில் எத்தனையோ கோடான கோடி பேர் இருக்காங்க, அதில் ஒருத்தர் கூட அந்த விஷயம் தெரியாது.
வாஸ்தவம் தான் தெரியாது.
என்ன விஷயம்?
எப்ப சாவுன்னு தெரியாது. அது தெரிஞ்சா கூத்து பார்க்க வருவாங்களா? நம்ம கூத்தாடத்தான் வருவோமா? ஆனா அப்படியே வந்து உட்கார்ந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் நிம்மதியாக பேசிக்காவே.
எப்படி பேசுவாங்க?
வா மாப்பிள்ள,
வா மாப்பிள்ள,
உனக்கு என்னைக்கு
அடுத்த வாரம் சொல்லியிருக்காங்க மாப்பிள்ள. ஏன் மாப்பிள்ள நீ ஒரு மாதிரியா இருக்க, உங்களுக்கு எப்போ மாப்பிள்ள?
நாளை கழிச்சுங்கிறாங்க, ஒரு நாள் தான் இருக்கு, யாரை செய்யறது எப்படி செய்யறதுன்னு தெரியல.
என்ன சாகும்போது கூட செய்யணுமா?
நிம்மதி இருக்குமா மனசுல? அதனால் தான் ஆண்டவன் அதை ரகசியமாக வைத்தான். மரணத்தின் நாளிகை முன்பே தெரிந்தால் மனிதன் இறைவனை நினைப்பானா?
இந்த கோயிலுக்கு போவாங்களா, ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்களா?
என்னது நம்மளே சாப்பிட என்ன மயத்துக்கூட ஆயிடுச்சு யோசிப்பானா இல்லையா? அதனால் தான் கடவுள் அதை ரகசியமாக வைத்தான். அந்த ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. சில பேர் அதையும் செய்கிறேன். ஒரு அறுபது வயசு எழுபது வயசு ஆச்சுன்னா சாதகக்கார்ட்ட ஜோசியக்கார்ட்ட சாதகத்தை தூக்கிட்டு கிளம்பிடுறேன்.
ஓஹோ
போய் எனக்கு ஆயுசு எவ்வளோ போட்டிருக்குன்னு பாருங்க. அப்புறம் என்ன பிரம்மாவா பார்த்தேன்னு சொல்கிறது.
அதானே
அவனும் வாங்குற நூறுரூவாய்க்கு வஞ்சகம் இல்லாமல் எண்பதுக்கு மேலே தொண்ணூறுக்கு கிட்ட வந்து நல்லா இருக்கு, ஒன்றும் பயப்பட வேணாம் போங்க அப்படின்றான்.
ஆயுஷெல்லாம் கெட்டியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேற என்ன சொல்ல முடியுமே? அதனால் அந்த ரகசியத்தை நாம தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடாது. ஆனால் ஒரு சப்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. கேட்டுச்சா? என்ன அப்படி பார்க்கல?
ஜெனரேட்டர் ஓடுது,
அது ஆப்பாயி அப்பவே ஆப்பாயிடுச்சு.
அங்கிட்டு ஒரு சத்தம் வருது, அது என்ன ஃபேன் ஓடுது.
அது பேன் சத்தம் அது இல்லை.
ஆ
நாராயணா நாராயணா ஒரு சத்தம் கிடைச்சா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது என்று நான் சற்று உற்று நோக்குங்கால் அந்த உருவம் வித்தியாசமாக தெரிகிறது.
என்னங்க எப்படி?
மண்டையிலே ஒரு கொண்டை, கையிலே காயடிக்கும் கட்டை, இடுப்பிலே ஏகே பாட்டி துப்பாக்கி.
அடடே,
ஓஹோ,
இதெல்லாம் பார்த்தால் ஒருவேளை சந்திரக்கட்டை வீரப்பன் கொழுந்தியா பேரனா இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் வருது.
அட கொழுந்தியா பேரனா இருக்கிறாங்க, மதனியா பேரனா இருக்காங்க.
யாரா இருந்தா நமக்கு சாரிச்சு பார்ப்போம், சாரிப்போம்.
நம்ம அதுக்கு என்ன சாரிக்கணும். ஆ,
பீரா உஷா,
எந்த பீரா?
ஒன்னாம் பீரா ரெண்டாம் பீரா ரெண்டு பீரா உஷா.
நாராயண
வணக்கம் தல.
இருக்கட்டும் இருக்கட்டும் பஸ்.
பாசே வணக்கம் பாசே. என்ன பாசே இப்படி வந்திருக்கீங்க?
அப்புறம் யார் பாடி இப்படி வந்திருக்கீங்களே?
இருக்கட்டும் பெருசா.
நீங்க நீங்க என்ன இப்படி வந்திருக்கீங்க?
நான் அவசியமா வந்திருக்கேன்.
நான் வெட்டியாக வந்திருக்கேன்.
அதை தன்னை கையில க மழுத்தியோட இருக்கீங்களே,
யாருக்கிட்ட என்ன?
ஆ மழுத்தியோ அதை விடுங்க.
புண்ணியமூர்த்தியோ.
ஆஹா ஏதோ கடிச்சு போச்சே.
சரி அது இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும்.
சரி போட்டோம், அது இருக்கட்டுமா? கடிச்சதா? ஆ தானே நடக்கல ரெண்டு காலு, ஊருக்கு போயில பத்து கால்.
தத்தைக்கு புத்தைக்கு நாலு காலு, உச்சி வெடுக்கையில தான் மூணு காலு. இப்ப நீங்க எதுக்கு இதை ஊண்டு ஓட ஓடி இருந்தீங்க?
இது உச்சி நரைச்சதுக்காக இல்லை, உச்சி விரைக்கிறதுக்காக.
ம், அதுக்கு குச்சி தேவைப்படுது.
தப்ப குச்சி வச்சு கட்டிட்டோம்னா
ஆ, அப்படின்னு நின்னுக்கிறான். ஆமா, நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
அதை நான் கேட்கணும், நீங்கள் கேட்கக்கூடாது.
ஏன் நாங்க கேட்டா எது முறை
முறை அதுதான், நான் கேட்கணும், நீங்கள் சொல்லணும்.
அப்படின்னு ஒரு சட்டம் திட்டமா?
ம் ம்
அப்படி என்ன கேட்க போறீங்க கேளு.
அதைத்தான் கேட்குறேன். யாருன்னு கேட்குறேன்.
நான் தேவலோகவாசி.
வாசிங்க, தேவக்கோட்டையில் வாசிங்க, காரைக்குடியில் வாசிங்க, புதுக்கோட்டையில் வாசிங்க, அதை பற்றி என்ன இருக்குது?
அல்ல, நான் என்ன லிகிதமா வாசிக்கிறேன்?
சீல்நாய்க்கப்பட்டியில் கொஞ்சம் வாசிக்க வேண்டியதானே?
வசிக்கக்கூடியவன் தேவலோகத்துல.
ஆ ஆ ஆ ஆ அது எம்ஜிஆர் உடம்புல இல்லையா?
நான் உலகம் சுத்து வாலிபன் இல்லைங்க, பதினான்கு லோகத்துக்கு போறவன் நான்.
போங்க, யார் வேணும்னா.
அப்படி போறவன் இங்க வந்திருக்கேன்.
ஆ ஏன் சித்திரை மாதத்தில் உங்களுக்கு இப்படி குளிருதையா?
வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன
குளிருது. சரி, ஃபேன் காற்று வதிக்கப்படாத. சரி, உங்கள் பேர் என்ன?
நாரத மகரிஷி.
இந்த அரிசி எங்கே கிடைக்கும்?
எந்த அரிசி எங்க கிடைக்குது?
ஏன் சாப்பாட்டு அரிசி, பிரியாணி அரிசி, பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம், இல்ல இல்ல, உங்களுக்கு அந்த அரிசியில இப்ப கிடைக்குதா?
மக அரிசின்னு ஒரு அரிசி இருக்கா? ஏன் கிடைக்குது?
கிடைக்குதானே?
ஆ
இனிமே உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவு.
இந்த பேச்சு இப்போ வேணாம்னா கால சூழ்நிலை தெரியாமல் பேசக்கூடாது, சரியா? அதை விட்டு வேற ஏதாவது பேசுவோம். ஆமாம், உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
நாரதன்
அதோடு விட்டுருவோம். நாரதர். எந்த நாரதர்?
தக்கல புராண இதிகாசத்தில் அவர்
ஆனா அந்த கதைகள் எல்லாம் வருமே.
அவரே தான்.
ஆகா, கேள்விப்பட்டிருக்கேன்.
யாரு சொல்லி
கிழவி உங்களை பற்றி நிறைய சொல்லுவான்.
கிளவிதான் இப்ப சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு தான் அனுபவம் அதிகம்.
நீங்கள் நிறைய ஜோலி பார்த்துருக்கீங்களாமே.
ரொம்ப பேர.
ஆ ஆ ஆ அதான் உடம்பு அந்த சைஸில் இருக்குது.
ம் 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 நான் போகாத பொம்பளை கிடையாது.
அப்போ நல்ல டாக்டரை பாருங்க, பார்க்கணும்.
இல்லை இல்லை, எல்லா இடத்துக்கும் போறவன், எல்லா பெண்களையும் பார்க்கிறவன்.
அதான் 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 அதான்
நான் செய்யாதது கிடையாது.
சத்தியம் பண்ணுங்க, அந்த ஒரு விளக்கம் உங்களோட கிடையாதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
என்னன்னு இல்லைங்க, ஆசீர்வாதம் செய்யாதது கிடையாது.
மற்றது வேணால் செய்வீங்க, தண்ணி தண்ணி போக்குவரத்து வேணா இருக்குமே தவிர அந்த ஐட்டத்துக்கு போகிற ஆள் கிடையாது. நீங்கள் சொல்ல வர்றேன், இந்த ஐட்டம் இருக்கே தவிர இந்த ஐட்டம் கிடையாதுன்னு சொல்ல வர்றேன்.
என்ன கை ஒரு மாதிரியா வருது?
சாப்பிட்டு படுத்துறதோடு இப்போ அதுவும் இல்லையா?
அதுவும் கிடையாது.
அதுதான் அந்த குளிர். சரி இருக்கட்டும். அந்த உலகத்திலேயே பெரிய குடும்பமான சிவபெருமான் குடும்பத்தில் போய் ஒரு பணத்தை கொண்டே கொடுத்துரு பஞ்சாயத்து எடுத்துட்டு இருந்தீங்க தானே?
நான் தான்
நான் நல்லா இருக்கேன், அசிங்கமாக இல்லை உங்களுக்குலாம்.
எது அசிங்கம்?
பெரியவர் சொல்லுவார் பாரு, நான் சொல்லுங்க, ஒரு மனுஷன் ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போகிறாருன்னா அந்த பிள்ளைய சின்ன பிள்ளை ரெண்டு பிள்ளைய இருக்காங்கன்னா ஒரு ரெண்டு ரொட்டி பாக்கெட்டு ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு போகணும். ஒத்த பழத்தை கொண்டு போய் கொடுத்து அவங்க ரெண்டு வயலு எனக்கு தான் உனக்கு தான் ஏன் பழம் ஓம்பழம் ஏன் பழம் ஓம்பழம்னு சண்டை போட்டு அடிச்சு உருண்டு கடைசியில் பார்த்தாக்கா அவன் பெரிய பையன் ஆத்தாள அப்படம் சுற்றி பழத்தை கையில் வாங்கிட்டான். இவன் சின்ன பையன் ஊரை சுற்றுறேன் உலக சுற்றுறேன்னு ரயில் ஏறி கிளம்பிட்டான்.
ஏய் மயில்
அதான் மயில் தான் ஒரு எழுத்து மாறிடுச்சு. அங்கே போயிட்டு வந்து பார்க்குறேன் பழம் இவன் கையில் கிடைக்கும்.
இல்ல
டென்ஷன் ஆகிட்டான். கல் பிராடுக்கார ஃபேமிலி இவங்களோட நம்ம இருக்கக்கூடாது. உடக்கல் பழம் பழம் வேணாம் மயிர் வேணாம் போய் முட்டையை தட்டினா கொட்டையை போட்டினா கையில் தண்டத்தை பிடிச்சி உங்கள் சங்காத்தை தேவை வேணாம்னு சொல்லிட்டு போய் பழனி போய் கையில் போய் ஆண்டி இருந்தானே அந்த குடும்பத்தையே அக்கச்சுக்காக்கி முடியாது நல்லா இருக்குது
ஐயா, அந்த உலக மக்களுக்கு ஞானம் வர்றது எப்போ வரப்போகுது?
ஆ
சரிய கிரிய யோகம் ஞானம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ இஞ்சி காய் கனி, ஆமாம் அதான் முறை.
இப்ப பூ, பூவுல இருந்து பிஞ்சு, பிஞ்சுல இருந்து காய், காயில இருந்து கனி, அப்படித்தானே ஆகணும். இதானே உலக இயல்பு, இயற்கை நியதி.
ஆமாம்
ஆனா எடுத்த உடனே சிறு பிள்ளையிலேயே ஞானமா நிக்கிறது யாரு? முருகன் தானே.
முருகன்.
அப்ப அந்த ஞானத்தை உலகத்துக்கு கொடுக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தானே ஞான தண்டாயுத பணியா போய் நிற்கிறார். அதுக்கு நான் தானே காரணம்.
ஓஹோ ஹோ நல்லது தான் செஞ்சேன்.
நல்லதுதான் செஞ்சேன்.
போச்சுக்காய சாமி, இந்த கிழட்டு முண்டை தப்பு தப்பாக சொல்லி கொடுத்தேன்ட்டு அது போட்டு
ம், இருக்கட்டும்.
ஒரு மேட்ரு கேள்விப்பட்டேன். உண்மையா?
என்ன
இரணிய முண்டாட்டி மேட்ரு உண்மைதானா?
என்ன இப்படி மொட்டட்டின்னு கேட்டா?
அவள் லீலாவதி இருக்கால, அந்த பிள்ளை மாசம் இருந்துச்சா?
ஆமா ஆமா.
இந்த அப்புறம் ஒத்துக்கிறாப்புல இல்லை. அப்புறம் என்ன? அப்புறம் புருஷங்காரன் சொல்லியிருக்கேன், அடியே நான் காட்டுக்கு தவம் செய்ய போகிறேன், நீ வேறு வகுத்து பிள்ளை கதையாக இருக்க, கதவை சாத்திக்க, கண்ட கண்ட நாயெல்லாம் வரும், அவன் முண்டாட்டிட்டு அவன் சொல்லியிருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கேன்.
ம், ஏய்
சரிங்கன்னு கதவை சாத்திருக்கான். அந்த நேரம் நீங்கள் போயிருக்கீங்க.
நான் போகல.
ஆமாம், அதுக்கு முன்னாடி இருந்தே போயிட்டான்.
அம்மா
அந்த பட்டம் அவனுக்கு தான் கிடைக்கும். அவன் போய் அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்துருக்கான். அப்போ நீங்கள் போய் சத்தம் போட்டு என்ன அர்த்தம் முன்னாடி கையை பிடிச்சிருக்க முட்டா அப்படி போட்டுன்னு வச்சுக்கோ
வெளி மனுஷன் கட்டிக்கணுமா இல்லையா?
ஆ அப்படின்னு அவனை விரட்டி விட்டு அந்த பிள்ளைய நீங்கள் தள்ளிட்டு வந்து கூட்டியாந்துட்டேன்.
ஏய் தள்ளிக்கிட்டு வந்துட்டாங்க.
கூட்டியாந்து அவனுக்குள்ளே ரூம்பு கட்டுருக்கீங்க, கிடைக்கல. அப்புறம் அவனுக்குள்ளே பத்துக்கு பத்து குடிசையை போட்டு அந்த பிள்ளைய உள்ளே வச்சு செஞ்சுருக்கீங்க.
என்ன செஞ்சேன்?
உபதேசம் செய்ய செய்ய அந்த பிள்ளை அசதி கொடுத்து தூங்கிருக்கு.
சண்டாள செய்ய செய்ய தூக்கமா வேற வருமா?
தூக்கம் வர அளவுக்கு செஞ்சுருக்கீங்க. அந்த நேரம் பார்த்து நீங்கள் இந்த பிள்ளை தொப்புல கொண்டு போய் வாய வச்சிருக்கீங்களே, அது என்ன பழக்கம்? அவன் சொல்லிக்கிட்டு என்கிட்ட அழுகுறான் தெரியுமா?
நீ சொல்ற விதத்தை பார்க்கும் பொழுது நான் தவறு செய்தது மாதிரியே பேசுறீங்க ஐயா.
இங்கே இருங்க, கண்ணீர் விடுறேன் இறங்கிய நாரதரைய முண்டாட்டி தொப்புல நக்கிவிட்டேன், முண்டாட்டி தொப்புல நக்கிவிட்டேன் அழுகுறேன்.
என்னன்னு ஏய் அக்கிறது கிடையாது அது.
அவன் போய் அப்புறம் நான் சமாதானப்படுத்தி அவனை பிளாக்கில் கட்டிங்க வாங்கி கொடுத்து படுக்க வைக்கிறதுக்கும் நான் பட்ட பட பெரும்பாடு தெரியுமா? அது என்ன பழக்கம் அப்படி போய் அட அப்படித்தான் நக்கணும்னு முடிவு பண்ணிருக்கீங்க.
அட இரு இரு
தொப்புல நக்கிறது கொஞ்சம் தள்ளி கூட எனக்கு எடுத்துட்டு அந்த பிள்ளைங்க சந்தோஷமா இருந்திருக்கேன், நீங்களும் சந்தோஷமா இருந்திருக்கேன்.
ஏயா கேவலப்படுத்துற?
என்ன போய் கேவலம் செஞ்சிருக்கியா? அப்புறம் நான் இல்லைன்னு சொல்லுவேன்.
அடேயா நீ சொல்றது உண்மைதான் கதை.
ஆ அப்புறம் என்ன?
ஆனா நீ தவறுதான் நினைச்சு சொல்ற.
அப்புறம் இதுல என்ன தவறு? நக்கணும் உண்மைதானே.
நக்கலையா வெட்டிப்பா
நக்கணும் போட்டா போட்டிருக்காங்க, நான் பார்த்தேங்க. இப்போ நாரதர் புராணத்தில் அந்த பிள்ளை இப்படி இப்படி காலை வச்சு இப்படி படுத்துருக்கு, நீங்கள் போய் நிற்கிறீங்க, பார்த்தேன் போட்டா.
ஏயா அசிங்கப்படுத்துற?
ம் ம்
அதல்ல, லீலாவதி கர்ப்பத்தில் இருக்கிறது யாருன்னா இரணியனை அழிக்கிறதுக்காக வந்த குழந்தை பிரகலாதை.
ஆமா பிரகலாத், ஆமா.
இப்ப ஒரு பெண்மகள் கர்ப்பமா இருக்காங்கன்னு வச்சுக்க, வெயில நடந்து போறாங்க.
ம் ம்
அந்த அம்மா உடம்புல அந்த வெயில் சூடு படும், உள்ள இருக்க குழந்தைக்கு படுமா?
சூடு வரும்ல இந்த சூடு, இந்த அம்மாவுடைய சூடு அந்த உள்ள.
எப்படி குழந்தைக்கு தெரியும்? மழை பெய்யுது, அது அந்த அம்மா நினைக்கிறாங்க, உள்ள குழந்தை குழந்தை நினைக்கும்
ஆமா, நனையும். குழந்தை நனையாது, ஆனால் அந்த குளிர்ச்சி தெரியும்.
தெரியும். இப்ப கரு ஆகிறதுக்கு முதல் உறவு எது?
ஆ அதுதான்.
ஏய், தவறுதலா பேசக்கூடாது.
ஆ
தாய்க்கு மகனுக்குள்ள உறவுங்க.
அது வந்து தொப்புள் கொடி வரும்.
ஒரு குழந்தை ஜெனிக்கின்ற பொழுது தொப்புள் கொடி மூலமாக தான் ஜெனிக்கும்.
ஆ
உள்ள இருக்கிற குழந்தைக்கு ஏதாவது, அதாவது சுவாசமோ அல்லது ஞானமோ இதெல்லாம் செய்யணும்னா தொப்புள்ள இருந்து தான் கிடைக்கும்.
ஆ
அதனாலதான் அந்த தாய்மார்கள்லாம் கர்ப்பமாக இருக்கும் பொழுது நல்ல ஆன்மீகமான நூல்களை படிக்கணும், அறிவான நூல்களை படிக்கணும், நல்ல பேச்சா பேசணும்.
அது மாதிரி நல்ல நூல் சேலையை தான் கட்டணும்.
ஆமா, அது அப்படி பண்ணாதான் உள்ள இருக்கிற குழந்தை ஆரோக்கியமா இருக்கும்.
அந்த தொப்புள் வழியாக ஆரோக்கியமாக அந்த சுவாசம் கிடைக்கும்.
ஆக இவன் பக்தனா வரணும்னு சொல்லி அறிவோம் நமோ நாராயண நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்றதுக்காக தொப்புள்ள வச்சு சொன்னேன் நான்.
ஆ அதுக்காக தான் வாங்கி வச்சது, வேற ஒன்றும் இல்லை.
ஏய், திரும்ப திரும்ப வாய் வச்ச வாங்கி வச்சாலும் சொல்லக்கூடாது.
சரி, லைட்டாக பட்டு விடாமல். ஓம் நமோ நாராயண ஓம் நமோ
நீ ஒரு ஆள் தாயா எல்லாரையும் கவலைப்படுத்துறேன். பாம்புக்கு மாதிரி நாக்கு வந்து வந்து போகுது.
சரி, பரவாயில்ல விடுங்க.
சரி இருக்கட்டும்.
நல்லதுக்காக செஞ்சுருக்கீங்க, அதை நம்ம பாராட்டணும், அதெல்லாம் தவறில்லை.
ம்,
என்ன யாருன்னு ஒரு வார்த்தை கேட்குறீங்களா?
நான் தான் முதல்ல கேட்டவன் யாருன்னு,
என்ன கேட்டிய?
நீ யாருன்னு கேட்டேன்.
நான் தான், நான் வேற யாரு?
நீ தானே இந்த நம்பிங்கிறது,
ஆ பாஸ் தெரியுமா அவரை? எங்கள் அப்பு, எங்கள் ஆத்தா.
இந்த நங்கிமோனி, இந்த மான்கிட்ட பையன் ஏழு பேர் தங்கச்சி வச்சிருக்குன்னு சொன்னாங்க,
நீ சொன்னியா?
அவங்க தெரியுமா?
நீ சொன்னியா? இல்லை இல்லை. அப்புறம் எப்படி கரெக்டாக சொல்கிறாப்புல? மானங்கட்ட போய் ஏழு பேர் தங்கச்சி வச்சுருக்காங்க.
ம்,
ஓ, நாங்கள் தான் அந்த ஏழு பேர் அண்ணன் தம்பி.
அட சண்டாளத்தை நீங்க தானே அது
ஏய், நாங்களா என் தங்கச்சி வச்சுக்கிட்டு சொல்கிறேன், பாதுகாப்பாக வச்சுருக்கோம் சொல்லியா?
பாதுகாப்பா வச்சிருக்கணும்.
மொட்டை தங்கச்சி வச்சிருக்கோம் தங்கச்சி வச்சிருக்கோம்னா நம்பிராஜ குடும்பம் நாரப்ப குடும்பம் பேசுவா.
சரி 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 சரி, கோவப்படாத கோவப்படாத, பாதுகாப்பா வச்சிருக்கீங்க.
ம் அவருக்கு டென்ஷன் ஆகுது இல்லை அப்புறம்.
நீங்க எத்தனாவது ஆளு நீங்க?
எனக்கு மேலே மூணு கீழே மூணு.
இருக்கட்டும் இருக்கட்டும், தவறு இல்லை.
ம் நடுவில்.
நீங்க அப்ப நீங்க ஏழு, உங்க அம்மா எட்டு, உங்க அப்பா ஒன்பது.
ம் மற்ற ஒம்பதுன்னா நாங்கள் ஊரம் பக்கத்து வீட்டுக்காரங்க பிறந்தவங்களா?
இல்லைங்க, எண்ணிக்கையில சொல்றேன்.
அது ஏன் கடைசி அந்த ஆள் கூட வரணுமா அந்த ஒம்போதா? எங்கள் ஆத்தாள் கூடப்படாதா?
இல்லை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும்.
ஆ ஆ
இப்ப அந்த உள்ள இருந்து ஆளோட சூழ சத்தம் வந்துச்சு.
ஆ அதை விடுங்க சாமி, சத்தம் வர்றது ஒரு பக்கம். எனக்கு நீங்கள் ஒரு உதவி பண்ணணும்.
என்ன வந்து?
இந்த மானங்கட்ட ஏழு பேர்னு சொன்னீங்கல்ல, நாங்கள் தான் அந்த அண்ணன்.
சரி,
எல்லாரும் நல்லா இருக்காங்க. கடைசி அந்த என் தம்பி ஒட்டிக்கிட்டே பிறந்திருக்கேன். உடம்புக்கு ரொம்ப முடியாம இருக்கான். நல்லா இருந்தா சாமி பரபரப்பா.
ஆரம்பத்துல
இப்போ கொஞ்ச நாளா ரொம்ப முடியாம துவண்டு துவண்டு படுத்துக்கிறேன். ஆனா சேட்டை குறையில.
ம்
சாமத்தில் ஒரு மணிக்கு இப்படி நிற்கிறான்.
சண்டைக்கா?
என்னடா அப்படின்னு கேட்டோம்னா, நான் அண்ணிட்டு போறேன், நான் அண்ணிட்டு போறேன் அப்படின்றான். அண்ணியும் இல்லை, ஒரு சுடு தண்ணியும் இல்லை, படுறா அப்படின்னம்னா கேட்க மாட்டேங்கிறான். அடிச்சோம்னா எவ்வுறா, ஓ என்ன என்ன அப்படிங்கிறா.
சின்ன பையனை போய் அடிக்கலாமா?
முந்தா நாள் கோவத்துல நானும் ஆத்திரம் தாங்காம கழுத்தை சேர்த்து பிடிச்சிக்கிட்டு கொடுத்துருக்கேன் பன்னெண்டு அடி. பதிமூணாவது அடிக்கு கையை தூக்குனேன்னு பைய பித்த உடம்பா இருந்திருக்கேன். கிரு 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 கிருன்னு சுத்தி கவக்கு கவக்குன்னு வாந்தியா
அந்த அளவுக்கு
பைய சுருண்டுட்டேன். அப்படியே கண்ணெல்லாம் வட்ட கண்ணு பாஞ்சு போச்சு. பார்த்தேன், இது அவனுக்கு சீர்தாக்கியிருக்கும் போல இருக்கு.
இப்ப எப்படி இருக்கான் பையன்?
அதான் சித்திரை மாசம் அழகர் கோயில் வச்சு அவனுக்கு மொட்டை எடுக்கலாம்னு ஒரு யோசனை பண்ணியிருக்கேன்.
ம்
நீங்கள் ஐயா பெரியவங்க வந்திருக்கீங்க, நீங்கள் வந்து விசேஷத்தில் கலந்துக்கிட்டீங்கன்னா அவனுக்கு மொட்டை எடுத்துக்கிட்டு அடிவாரத்துக்கு வந்த நீங்கள் எரிச்சல் இல்லாமல் இருக்கணும்ல. இப்படி சந்தனத்தை உங்கள் சோத்து கையில் கரைச்சி அவன் மண்டையில் இப்படி முழு முழுன்னு தடவி உங்கள் வாயால் ஒரு முத்தம் விட்டீங்கன்னா அந்த குளிர்ச்சி அடைஞ்சிருவேன். சாமி மறுக்கக்கூடாது, நீங்கள் புண்ணியவன்.
கொன்று
ஏன்
நான் அந்த வேலையா பார்த்துக்கிட்டு தெரியுறேன்.
என்ன உடம்பு பூரா இவ்வளோ சந்தனம் தேய்ச்சிருக்கேன், அந்த பயலுக்கு முழுவதும் தேய்க்கிறதுக்கு என்ன குறைஞ்சி வரும்?
அதெல்லாம் அவனுக்கு அந்த தகுதியே கிடையாது.
ஏன் சந்தனம் தேய்க்கிறதுக்கா?
தகுதி இல்லை அவனுக்கு.
ஆ ஆ வள்ளி வந்திருக்கு, வள்ளியை நீங்கள் பார்க்கலாம்.
சரி, நான் வழியை பார்க்கணும். ம் ம்
அதுக்கு முன்னாடி இன்னொரு ஆள் இருக்கு, இருந்துட்டு போகிறோம்னா அது யார்கிட்ட போ இருந்துட்டு போக வேணாம், என்கிட்ட தான் வரணும்.
இருந்துட்டு போட்டுமே. எதனாவது
அது
அதுதாங்க உங்கள்கிட்ட அது இருந்துட்டு போட்டுமே.
அந்த பிள்ளைய நம்மகிட்ட ஒரு சின்ன பிரச்சனை பண்ணுது,
ஐயா ஐயா, இந்த பிரச்சனையை தீர்க்கவாயா நான் வந்தேன்?
சரியா அணைய மாட்டேங்குது சாமி.
உங்கள்கிட்ட விஷயம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
விஷயமெல்லாம் இருக்கு, பயப்படுறா, யாரும் வெளியில சொல்லிவிடுவாங்களோன்னு பயப்படுறா.
ம் முரட்டுத்தனம்.
நீங்கள் கொஞ்சம் எனக்கு அனுசரித்து, நீங்கள் பெரிய மனுஷன், உங்களால் முடியும்.
ம்
இந்த உலகத்தில் உங்களால் முடியலைன்னா அது எவனாலே முடியாது.
ம்
காசோடு பத்து ஐநூறு தாரேன், எப்படியாவது அதை நமக்கு செலக்ட் பண்ணி விட்டீங்கன்னா.
ம் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க, நீங்க சந்தோஷப்படுறீங்க.
ம் ஆ
என்ன செய்யறீங்க? பிள்ளைய கூட்டியாந்து விடுங்க.
வாங்க,
என்ன
உங்கள்கிட்ட கூட்டியாந்து விட்டுட்டு நான் என்ன உட்காந்து மணி அடிக்கவா?
இல்லைங்க, பிள்ளைய கூட்டியாந்து நீங்க விட்டீங்கன்னா நான் செய்வேன், நீங்க பார்க்கலாம்.
நீங்கள் செய்வீங்களா? நான் அதை பார்க்கவா? ஒன்று உங்களுக்கு தெரியுமா,
ஒண்ணும் இல்லை, எல்லாமே தெரியும்.
மனசில் ஆணையை செய்யலாம்னு ஆசைப்படலாம். ஆணை மேலே ஏறுறதுக்கு அது ஆசைப்படலாம். யானை பாலே பத்து ரூபாய் வாங்கிட்டு மேலே ஏற்றி ஒரு சுற்றி சுற்றி இறக்கி விட்டுருவேன். ஆனை மேலே ஏறலாம்.
நானே
ஆணையவே ஏறணும்னு ஆசைப்படுறதுக்கு பாருங்க, அது தப்பு. அதுக்கு உங்களுக்கு நெத்தியில முளைச்சிருக்கோம். உங்க வளர்த்திக்கு நெத்தியிலேயே முளைச்சிருந்தாலும் எட்டாவது நீங்க கால் கடியில் போய் போய்த்தே வருவீங்க.
இல்லை, இந்த எறும்பு சின்னமாத்தே இருக்கும்,
எறும்போட சின்னமா எங்க இருக்கு
எறும்பு சிறிதாக இருக்கும்.
அப்படி சொல்லுங்க.
அந்த யானை காதுக்குள்ள போச்சுன்னு வைங்களேன்,
எறும்பு அழகா சொல்றேன்.
ஆ,
யானை நல்லா தாங்க முடியுமா?
அது கடந்து உருளும், காதுக்குள்ளதான் போகலாம்.
நீங்க மண்டையை போடுறத சொல்றீங்க, அவர் வேற.
நான் வந்து ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப கவனிச்சு கொடுத்தாதீங்க.
என்னடா ஆளை காணோம்னு பார்த்தேன்.
எங்க வர சொல்லு பார்க்கலாம்.
சரி, கூப்பிடுவா சாமி.
ஆ கூப்பிடு.
எவ்வளோ
கருவாட்டு குழம்பா ஊத்துறியாப்பா?
ஐயா கண்ணுக்குட்டியே, யார் வந்திருக்கா தெரியுமா?
சும்மா விவரம் தெரியாம
ஐயா நாரதர் மாமா வந்திருக்காங்க. ஒடியாட செல்லாம்.
விவரம் தெரியாம பேசிக்கிட்டு
ஆ, ரொம்ப சின்ன பிள்ளை. இவரை வச்சு எப்படியாவது இந்த காரியத்தை சாதிச்சுக்கலான்னு பார்த்தேன். எஸ்கே போயிட்டாப்ல. வரட்டும், பேசிக்குவோம்.
போய் பார்த்துருவோம்.